வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் வந்து பொழுதுபோக்கு அப்படிங்கிறது. இந்த பொழுதுபோக்குக்கு, அதாவது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எவ்வளவு நேரம் தினமும் செலவழிக்கலாம்? இது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது சில பேருக்கு. ஏன்னா என்கிட்ட பேசியிருக்காங்க சில பேர். அதாவது ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிக்கும்னா, எனக்கு வந்து ரொம்ப வேலையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது, ஸோ டீஸ்ட்ரெஸ் பண்ணணும், அது எல்லாருக்குமே இருக்கிறது தான். அதனால கொஞ்சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு ஆரம்பித்தேன், கொஞ்சம் டிவி பார்க்க ஆரம்பித்தேன், அப்புறம் சோஷியல் மீடியாவில் யூடியூப் பார்க்குறேன், அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதெல்லாம் பார்க்குறேன், இன்னும் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற சில பெண்களோடையோ இல்லை மற்ற ஜென்ரல் ஃபேமிலி மெம்பர்ஸோடையோ ஒரு சோஷியல் குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் நான் அடிக்கடி ஏதாவது ஒர்க்கெலாம் பண்ணுறேன். ஸோ இப்படியே எல்லாம் நான் ஆரம்பித்தேன். பட் இப்போ எனக்கு திடீர்னு என்ன தோணுது, இது சமீபத்தில் ஒரு பெண் கேட்டது, திடீர்னு என்ன தோணுதுன்னா, நான் ரொம்ப வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட்லேயே டைம் நிறைய செலவழிக்கிறேனோன்னு எனக்கு தோணுது. இப்போ என்னோட வேலைகளையே முடிக்க முடியல, அந்த அளவுக்கு எனக்கு இப்போ அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஸோ எவ்வளவு டைம் நமக்குன்னு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த பொழுதுபோக்கு அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணுற விஷயங்களுக்கு எந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. பொழுதுபோக்கு தேவையானா கண்டிப்பாக தேவை, எல்லாருக்குமே தேவை தான். ஏன்னா நம்ம பெருசாக ஏதாவது வேலை செய்கிறோமோ இல்லையோ, இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க, அவங்க வேலைக்கு போகலை, ரிட்டையர் ஆயிட்டாங்க, வீட்டில் இருக்காங்கன்னாலும் மைண்டில் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், குடும்பத்தினரை பற்றிய கவலைகள் இருக்கலாம், அவங்க ஹெல்த்தை பற்றின கவலைகள் இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம். இப்போ மற்றவங்க கொஞ்சம் யங்கராக இருக்கிறவங்க வேலைக்கும் போகிறாங்க, வீட்டையும் பார்த்துக்கிறாங்க, அதில் பல பிரச்சனைகள், பல கவலைகள். இன்னும் ரொம்ப யங்கா மாணவர்கள் எடுத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அங்கே சில பிரச்சனைகள், படிப்பை பற்றி சில டென்ஷன்ஸ், பரீட்சையை பற்றி டென்ஷன், இப்படி எல்லா வயதினருக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டென்ஷனுங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கு. அப்போ டீஸ்ட்ரெஸ் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்கு. ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம mind வந்து ரொம்ப யோசிக்காம ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம எதுலையாவது ஈடுபட முடியுமா, பாசிவ் என்டர்டெயின்மெண்ட் கிடைக்குமா, இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். அது வந்து கண்டிப்பாக தேவை. நமக்கு சூட்டபிளான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும் அல்லது தேர்ந்தெடுத்து கொள்ளணும், இதுதான் கரெக்டு. பட் எந்த அளவுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், அதுவே ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா நமது மற்ற வேலைகளை பாதிக்கிற அளவுக்கு அது இருக்கலாமான்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கூடாது. ஸோ இதுக்கு வந்து ஒரு சில கைட்லைன்ஸ் நம்ம மனசுல நம்ம வச்சுக்கலாம். நமக்குன்னு சில நேரம், கொஞ்ச நேரத்தை நம்ம செலவழிக்கலாம். இந்த time this is my time, me time அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைம்ல நான் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், மற்ற வேலைகள்லாம் பண்ணிட்டு இந்த 1 மணி நேரம் டெய்லி அல்லது 2 மணி நேரம் இப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு சில கைட்லைன்ஸ் நம்ம மனசுல நம்ம வச்சுக்கிறதுக்கு என்னன்னு பார்ப்போம். சில பேருக்கு வந்து வேலை தான் என்டர்டெயின்மெண்ட். அவங்களுக்கு வந்து உட்கார்ந்து டிவி பார்த்தா ஒரு குற்ற உணர்வே வந்துடும். நான் ஏதோ ஒரு வேலையை விட்டுட்டு டிவி பார்க்குற மாதிரி எனக்கு இருக்குது, அதனால எனக்கு டிவியெல்லாம் பார்க்க வேண்டாம், நான் வந்து வேலையை தான் செய்ய போகிறேன்பாங்க. அது ஆஃபீஸ் வேலையாகவும் இருக்கும், ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தால் வீட்டில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இல்லை வீட்டு வேலையிலேயே சில பேர் அப்படி மூழ்கிறது உண்டு, நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த உட்கார்ந்து ஒரு டிவி பார்க்கறது கூட ஒரு ஸ்ட்ரெஸ். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த வேலைகளெல்லாம் முடிச்சாதான் எனக்கு நிம்மதின்னு தோணுச்சுன்னா ஃபர்ஸ்ட் வேலைகளை முடிச்சிருங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன். அந்த ஒர்க்கு தான் எனக்கு மெயின் அப்படின்னு தோன்றவங்க அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்கார்ந்தாலே ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன். சும்மா உட்கார்ந்தா கூட அவங்களுக்கு வந்து அது போதும். அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட்டு, அந்த என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கலான்னு ஒரு ஜென்ரல் ரூல் நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் இருக்கிறாங்க, நிறைய டைம் இருக்குது, ஒரு 2 hours 3 hours கூட அவங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். சீனியர் சிட்டிசன்ஸ்னால் கண்டிப்பாக எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ வேலைக்கு போகிறவங்க வீட்டில் நிறைய வேலை இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டைமை வந்து சுருக்கிக்கணும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் எனக்கு, நான் என்ன வேணால் பண்ணிப்பேன். மத்தியானம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், நைட்டு படுக்கிறதுக்கு முன்னே ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் டிவி பார்ப்பேன் அல்லது சோஷியல் மீடியா பார்ப்பேன். இப்படி நீங்கள் ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. பட் அந்த டைம் வந்து உங்கள் வேலையோட இன்டர்ஃபியர் பண்ணாமல், அதாவது வேலையை விட்டுட்டு நம்ம அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ வேலை தான் என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் விட்டுட்டோம். இது ரெண்டாவது பாயிண்ட். அதாவது வேலையை ஒதுக்கி வச்சுட்டு நான் டிவி பார்க்குறேன் அல்லது சோஷியல் மீடியாவில் இருப்பேன்னு சொன்னால் அது வந்து தவறு. அதை நம்ம வந்து கண்டிப்பாக அதை நம்ம செய்யக்கூடாது. ஒரு டைம் ஒதுக்கி தான் நீங்கள் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுக்குன்னு நீங்கள் வச்சுக்கணும். மூன்றாவது பாயிண்ட் முக்கியமானது, ரொம்ப இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அந்த என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது அவங்களுடைய தூக்கத்துக்குண்டான நேரத்திலேருந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது இப்போ இரவு நேரம் ரொம்ப நேரம் உட்காந்து ஒன்று டிவி பார்க்குறதோ இல்லை ஃபோனில் பேசுகிறதோ இல்லை சோஷியல் மீடியாவில் பார்க்குறதோ இதெல்லாம் பண்ணும்போது 10 மணி ஆச்சு, 11 ஆச்சு, 12 ஆச்சுன்னு போகும்போது அந்த தூங்க வேண்டிய டைம்லேருந்து டைம் வந்து இதுக்கு எடுத்துடுறாங்க. அப்போ தூக்கம் குறைஞ்சி போகும்போது உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் நிறைய வரும். ஸோ என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது பாயிண்ட் நம்பர் 3. பாயிண்ட் நம்பர் 4 என்னன்னா, உங்களை நீங்கள் கவனிச்சுக்கிறதுக்குன்னு கொஞ்சம் டைம் இருக்கு இல்லையா? இப்போ தூக்கம் மட்டும் இல்லை, இப்போ சில சமயம் நீங்கள் ஒரு வாக்கிங் போக வேண்டியிருக்கலாம், நீங்கள் உங்களுக்கு நீங்கள் உட்காந்து பொறுமையாக சாப்பிட வேண்டியிருக்கலாம், உங்களுக்குன்னு சில விஷயங்கள் செல்ஃப் கேர் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிக்க வேண்டியிருக்கலாம். இப்போ அதுக்கே டைம் இல்லாத அளவுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட்டுன்னு நீங்கள் ஆரம்பித்தது போயிடக்கூடாது. இதுக்கு ஒரு உதாரணம், ஒரு பெண் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ரொம்ப வீட்டில் போரிங்காக இருந்தது, எதுவுமே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத போச்சு லைஃப்பில். அப்போ நான் பக்கத்தில் எங்களோட அந்த பக்கத்தில் கம்யூனிட்டி இருந்தால் அங்கே போய் சேர்ந்து சில பெண்கள்லாம் சில அடிக்கடி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, ஒரு ஹெல்ப் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் போய் நான் பண்ண ஆரம்பித்தேன், நல்லா இருந்தது. இப்போ அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ண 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 நிறைய வேலைகள் அதில் நான் எடுத்துக்கிறேன். இது அவங்களுடைய அனுபவம். அதெல்லாம் எடுத்து பண்ண பண்ண இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து இந்த எல்லா வேலையும் முடித்து மத்தியானம் சாப்பிட்ட உடனே வீட்டில் எப்போவுமே ஒரு 1 hour நான் ரெஸ்ட் எடுப்பேன், கொஞ்சம் படுக்கணும் எனக்கு.
இப்போ சுத்தமாக அதுக்கு கூட எனக்கு டைம் இல்லாமல் போச்சு. நாள் முழுக்க எனக்கு அங்கேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போது அந்த என்டர்டெயின்மெண்ட்டுன்னு ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணணும்னு ஆரம்பித்தது. இன்றைக்கி செல்ஃப் கேருங்கிறது மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், டயத்துக்கு சாப்பிடணும், அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் கூட என்னால் பண்ண முடியல. சாயங்காலம் ஒரு வாக்கிங் போகணும், அதுக்கும் டைம் இல்லை. அந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம ஆரம்பிக்கிற விஷயம் வந்து மாறிடக்கூடாது, அதையும் பார்த்துக்குங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, என்ன பண்ணுறீங்களோ அது ஒரு வெட்டியாக பொழுது போக்குற மாதிரி இல்லாமல் ஒரு மீனிங்ஃபுல்லான விஷயமா இருந்து, ஒரு அர்த்தமுள்ள ஒரு விஷயமா இருந்து, இப்போ டிவி பார்க்கறது கூட அது ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட், அதை நம்ம குறையே சொல்ல முடியாது. அங்கே பிரச்சனை எங்கே வரும்னா நம்ம என்ன பார்க்குறோங்கிறத பொறுத்து. இப்போ 1 hour TV பார்க்குறோன்னா நம்ம வந்து இந்த ரொம்ப நெகட்டிவான விஷயங்களை பார்த்து மனசுக்குள்ளே அதை கொண்டு போய் அதனால் நம்ம மைண்டெல்லாம் ரொம்ப அப்செட் ஆகி நெகட்டிவான தாட்ஸ் வருதுன்னா அது வந்து நல்லதில்லை. அந்த 1 மணி நேரம் ஒரு நல்ல படம் பார்க்கலாம். படம்னா அட்லீஸ்ட் அந்த கதை அதோட முடிஞ்சிடும். அது முடியும் போது கதை முடிஞ்சிடும், நம்ம மைண்ட்லேருந்து அது போயிடும். பட் அப்படி கண்டினியூஸாக அந்த பயமோ அதில் இருக்கிற நெகட்டிவிட்டியோ நம்மளை பாதிக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் பார்க்கலாம். நல்ல நல்ல விஷயங்கள் எத்தனையோ இருக்குது டிவியில், அந்த மாதிரி பார்க்கலாம். இல்லை நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் கூட, இப்போ யூடியூப்பில் கூட நம்ம ப்ரோக்ராம்லாம் யூடியூப்பில் தான் போடுறோம். நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் அதெல்லாம் அந்த மாதிரி எத்தனையோ பேர் எவ்வளோ நல்ல சேனல்ஸ் இருக்குது. ஸோ என்ன பார்க்குறோம் என்ன பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். அஞ்சாவது பாயிண்ட்டாக இதை மெயினாக வச்சுக்குங்க. நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுன்னு எதை சூஸ் பண்ணுறோமோ அது நம்மையும் மேம்படுத்தி கொள்ள உதவணும், மனதையும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் முக்கியமாக அது உதவணும். ஸோ இந்த ரெண்டுமே அதில் இருந்து அது ஒரு குவாலிட்டியோடு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், மைண்டு ரிஃப்ரெஷ் ஆகும். அண்ட் எல்லா விதத்துலேயும் அந்த மைண்டில் வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வரணும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பொழுதுபோக்குங்கிறது எல்லாருக்குமே தேவை. ஏன்னா அந்த மனம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். கண்டினியூஸாக ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்தோம்னாலும் அதுக்கப்புறம் அதனுடைய எஃபிஷியன்சி குறையும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் அந்த மைண்டு வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக வேலை செய்ய முடியும். அதனால தான் பிரேக்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ மாணவர்களுக்கு கூட ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சப்ஜெக்ட்டும் ஃபுல் டே கண்டினியூஸாக பண்ண மாட்டாங்க. ஒரு 40 minutes பீரியட்னா ஒரு பிரேக் விடுவாங்க. இல்லை 1 hour பீரியட்னாலும் ஒரு 10 நிமிஷம் பிரேக் இருக்கும். இல்லை அடுத்த சப்ஜெக்ட் இருக்கும். ஒரு சேஞ்ச் வரும்போது அந்த கிராஸ் ட்ரைனிங் the brain அதுவே ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் வந்து யோசித்து உங்கள் mind வந்து எதுலேயுமே வந்து ஒரு அப்படியே ஒரு போரிங் ஆகிடாமல் அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலையாவது நம்ம கொஞ்ச நேரம் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். அந்த என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறதும் கண்டிப்பாக அவசியம்தான். அது நான் சொன்ன மாதிரி இந்த பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களை இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்த உதவும்.